பாகிஸ்தான் ராணுவம் அவங்களுடைய தாக்குதலை சமாளிக்கிறதுக்காக இப்ப நம்ம தல அஜித் அவர்கள் நம்ம இந்திய ராணுவம் அவங்க கூட சேர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் அவங்களுடைய திட்டத்தை முறியடிக்கிறதுக்காக அஜித் அவர்கள் கைகோர்த்து தற்போது ராணுவம் அவங்க கூட சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதனால பாகிஸ்தான் ராணுவம் அவங்களுடைய திட்டம் மிகப்பெரிய அளவில் முறியடிக்கப்பட்டது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பொருட்சேதம், பணச்சேதம், உயிர் சேதம் எல்லாமே பாகிஸ்தான் ராணுவம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அஜித் அவர்கள் எப்படா நம்ம இந்திய ராணுவத்துக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தோணலாம். ஆனா இதை யாரும் கண்டிப்பா அவ்வளவு ஈஸியாக மறந்து போயிருக்க மாட்டோம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது அஜித் அவர்கள் உலக அளவுல நடந்த ட்ரோன் போட்டியில கலந்துகிட்டு நம்ம இந்தியாவை முதன்மை இடத்துக்கு கொண்டு போனாரு. அப்ப மோடி அவர்கள் அஜித் அவர்களை கூப்பிட்டு அவர் உருவாக்கப்பட்டிருந்த அந்த தக்ஷா ட்ரோனை பார்த்து வியந்து பாராட்டினது மட்டும் இல்லாம அப்ப ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒண்ணு கையெழுத்தாகியிருந்தது. அதாவது சுமார் நூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவுல நம்ம இந்திய ராணுவத்துக்கு அஜித் அவர்கள் உருவாக்கியிருந்த அந்த ட்ரோன், அந்த மாடல் வச்சு பல ட்ரோன்களை இந்திய ராணுவத்துக்காக தயாரிக்கிற திட்டம் தான் அது. அந்த திட்டத்துக்காக சுமார் நூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அஜித் அவர்கள் அவர் உருவாக்கப்பட்டிருந்த அந்த ட்ரோன் மாடல் டிசைன் நம்ம இந்திய ராணுவத்துக்கு அஜித் அவர்களுடைய அந்த தக்ஷா ட்ரோன் இந்திய ராணுவத்தால உருவாக்கப்பட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்திய ராணுவம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ட்ரோனாக நம்ம இந்திய ராணுவத்துல கடந்த ஐந்து வருடமாக அந்த ட்ரோன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, தக்ஷா ட்ரோன். ஸோ இப்படி இருக்க கடந்த இரண்டு மூன்று நாட்களா இரவு நேரத்துல பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் மூலியமா நம்ம இந்திய நகரங்களை அழிக்கிறதுக்காக அவங்க ட்ரோன்களை தொடர்ந்து ஏவி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அஜித் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருந்த அந்த தக்ஷா ட்ரோன் மிகப்பெரிய அளவில் இந்திய ராணுவ வீரர்களுக்கு உதவியாக இருந்திருக்கு. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் அவங்க ஏவி விடுற அந்த ட்ரோனை நம்ம இந்தியா ராணுவம் வானத்திலேயே அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஏவுகணையை அனுப்ப வேண்டியது இருக்கும். ஆனா டைரக்டா ஏவுகணையை அனுப்பணும்னா அதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா கோடிகள்ல ஆகும். ஒரு சின்ன ட்ரோனை அழிக்கிறதுக்காக கோடியில செலவு பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்திய ராணுவத்துக்கு தேவைப்படுற நேரத்தில் கையில ஏவுகணை இருப்பு இருக்காது. இதனால செலவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆகும். ஆனா அஜித் அவர்கள் தயாரிச்சு கொடுத்திருந்த அந்த தக்ஷா ட்ரோன் பாகிஸ்தான் அவங்க அனுப்பி விடுற அந்த ட்ரோனை அழிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. வானத்திலேயே கடந்த இரண்டு நாட்களா பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ச்சியா அவங்க ஏவுகணைகளை ஏவி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அஜித் அவர்கள் கண்டுபிடிச்சிருக்க அந்த தக்ஷா ட்ரோன் வானத்திலேயே போய் பாகிஸ்தான் அவங்க அனுப்பியிருக்க அந்த ட்ரோனை அங்கே வானத்திலேயே அழிச்சு ஒரு சில ட்ரோன்கள் பாகிஸ்தான் ட்ரோன்களோடு இடிச்சு அந்த இடத்துலயே வெடிச்சு சிதறி இருக்கு. ஒரு சில ட்ரோன்கள் அங்க இருந்து பாகிஸ்தான் ட்ரோன்களை மட்டும் அழிச்சிட்டு திரும்பவும் கரெக்டா துவங்கின இடத்துக்கே வந்து லேண்டிங் ஆயிருக்கு. ஸோ ரேடார் மூலியமா எதிரிகள் எங்கெங்க வராங்க அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ட்ரோன் கணிச்சு எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை ட்ரோனாக இந்த ட்ரோன் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ட்ரோனுக்கு ஆரம்ப புள்ளி வச்சதே அஜித் அவர்கள் தான். அவர் உருவாக்கி சுமார் நூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னாடியே நம்ம இந்திய ராணுவத்துக்காக தேவைப்படுற எந்த பொருளையுமே எடுத்துட்டு போய் குறிப்பிடுற இடத்துல பொருளை விநியோகம் பண்றது, ராணுவ வீரர்களுக்கு உடனடியாக தேவைப்படுற எந்த பொருளாக இருந்தாலும் அந்த இடத்துக்கே கொண்டு போய் அவங்களுக்கு தர்றது. இது மட்டும் இல்லாம ஒரு மனிதன் போல எதிரிகளை தாக்குறதும் அதே போல அவங்கள அழிச்சிட்டு திரும்ப வர்றதும் இப்படி பல விஷயங்களை கடந்த அஞ்சு வருஷமா நம்ம இந்திய ராணுவத்துக்கு கூட சேர்ந்து இந்த தக்ஷா ட்ரோன் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா கரெக்டா இந்த நேரத்தில் தான் தக்ஷா ட்ரோன் அதனுடைய முழு உதவியை நம்ம இந்திய ராணுவத்துக்கு தரத்துக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த முறை தான் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் சுமார் நூற்றுக்கும் அதிகமாக அவங்க அனுப்பின ட்ரோன்களை வானத்திலேயே கடந்த இரண்டு நாட்களா அழிச்சு நம்ம இந்தியாவுக்கு நடக்க இருந்த மிகப்பெரிய பணச்செலவு, உயிர் செலவு எதுவுமே நடக்காம தக்ஷா ட்ரோன் காப்பாத்திருக்கு. அந்த வகையில் அஜித் அவர்கள் கண்டுபிடிச்சு கொடுத்த இந்த தக்ஷா ட்ரோன் தற்போது இந்திய ராணுவத்துக்கு மிகப்பெரிய உதவியாக தற்போது நடந்துகிட்டு இருக்க இந்த சண்டையில மிகப்பெரிய ஒரு பங்காற்றிக்கிட்டு வருது.